ஆப்கானிஸ்தான் விசஸ் பாகிஸ்தான் இந்த அமைதி ஒப்பந்தம் இல்லை டெம்பரரி சீஸ் ஃபயர் ஆனது இவங்களுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்தது என்னன்னா ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததா இவங்களோட பேச்சுவார்த்தைன்றது தோஹாவில் வச்சு நடக்க போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வந்திருக்கு. பாகிஸ்தான் இந்த இடத்துல அமைதிக்கு கிரீன் சிக்னல் கொடுக்க போறாங்களான்றது எனக்கு தெரியல. காரணம், அவங்களோட டேங்க் பெட்டாலியன், அவங்களோட முக்கியமான எம்எல்ஆர் சிஸ்டம், இது எல்லாத்தையும் துரந்த் லைனை ஒட்டி இந்த இடத்துல நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ்கலேஷன்ஸ் இப்போ எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா, ஆப்கானிஸ்தான் கிட்ட இருக்கிறதே குறிப்பிட்ட சில மிசைல்ஸ் மட்டும் தான். குறிப்பாக சொல்லணும்னா Frog seven rocket, Scud missile சிஸ்டம்னு சொல்லிட்டு சில ஏவுகணைகள் இவங்க கிட்ட இருக்கு. ஆனால் எத்தனை நம்பர்ஸ்ல இருக்குன்னு தெரியல. அதுல ஒரு சில ஏவுகணைகளை நேற்று சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு டார்கெட்டை கொடுத்து இது அந்த டார்கெட்டை ரீச் பண்ணுதா, இந்த மிசைல்ஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்றதை நேற்று சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்திகளை இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இது கூடவே சேர்த்து வஜிரிஸ்தான் பகுதியில் ஒரு முக்கியமான தாக்குதல் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாத்த பற்றின தகவல்களையும் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. North வஜிரிஸ்தான்ல இருக்கக்கூடிய காதி மிலிட்டரி கேம்ப்ல நேத்து காலையில ஒரு தீவிரவாத தாக்குதலானது நடக்குது. இந்த தீவிரவாத தாக்குதல் அந்த ஆர்மி கேம்போட அவுட்டர் வால்ஸை குறி வச்சு வெடிமருந்துகள் அடங்கிய ஒரு வாகனம் அந்த சுவரின் மேல மோதி வெடிக்குது. இப்படி வெடிச்சதுக்கு அப்புறமா இரண்டு தெஹ்ரிகி தாலிபான் அமைப்பை சார்ந்த நபர்கள் அந்த ஆர்மி கேம்புக்குள்ள ஊடுருவி நுழையிறாங்க. இப்படி நுழைஞ்ச நபர்கள் அஞ்சு நபர்கள் ஆன் the ஸ்பாட்ல கொண்டதா செய்திகளானது வந்திருக்கு. இன்னொரு தரப்புல இருந்து என்ன செய்தி வந்துன்னா, இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிச்சதுனாலதான் ஒரு அஞ்சு நபர்கள் இறந்தாங்க. இப்படி உள்ள ஊடுருவி வந்தவங்கனால எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லை. அவங்க நுழைய முயற்சி பண்ணப்பவே அவங்கள சுட்டு கொண்டுட்டதா செய்திகள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ எது எப்படியோ இந்த ரெண்டு செய்திகளில் வந்து எது கன்ஃபார்ம் பண்றதுன்னு எனக்கு தெரியல. தாலிபான்ஸ் தெஹ்ரிகே தாலிபான் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ள நுழைஞ்ச நபர்கள் அஞ்சு நபர்கள் அஞ்சு ராணுவ வீரர்களை கொண்டுட்டதா சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நுழைய முயற்சி பண்ணப்பவே அந்த ரெண்டு பேரையும் சுட்டு கொண்டுட்டோம், அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிச்சதுனால தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதா சொல்லியிருக்காங்க. உயிரிழப்புகள் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்தை சார்ந்த இத்தனை நபர்கள் இறந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட்ஸ், அதாவது நைட்டு முழுக்க முடிச்சுட்டு காலையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட்ஸ் என்ன கன்ஃபார்ம் பண்ணிருக்கேன்னா, ஏர்லி மார்னிங்ல ஒன்பது நபர்கள் வரைக்கும் இறந்திருக்கலாம், இந்த கவுண்ட் இன்னும் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு அட்டாக்கை நேத்து தெஹ்ரிகி தாலிபான்ஸ் இதே பாகிஸ்தானுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. இன்னொரு இடங்கன்னு பார்த்தோன்னா மமுன் தாங்கி ஷா, இது பாஜ்பூர் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துலையும் ஒரு முக்கியமான சைட்டை நோக்கி ஒரு வெடிபொருட்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு வாகனத்தை அந்த இடத்துல வெடிக்க வச்சிருக்காங்க. ஆனா இதுல உயிரிழப்புகள் எதுவும் பதிவானதா தெரியல. இதுக்கான பொறுப்பு ஏற்றிருக்கிறதும் இந்த இடத்துல தெஹ்ரிகி தாலிபான்ஸ் தான். நான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் கிளாஷ் நடக்கிறப்பவே சொல்லியிருந்தேன், தாலிபான்ஸை இவங்க முடிஞ்ச அளவுக்கு பகச்சிக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா தாலிபான்ஸை இவங்க எதிர்த்தாலும் தெஹ்ரிகி தாலிபான்ஸ்னால இவங்களுக்கு அடி விழும். தாலிபான்ஸ் கூட ஆதரவா இருந்தாலும் இன்டைரக்டா ஹே தெஹ்ரிகி தாலிபான்ஸ் மூலியமா இவங்களுக்கு அடிகள் ஆனது விழும். ஸோ என்ன பண்ணாலும் பாகிஸ்தான் இந்த இடத்துல தெஹ்ரிகி தாலிபான்ஸ்னால அடி வாங்க போறாங்கன்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் தாலிபான்ஸ் கிட்ட இருந்து இந்த தெஹ்ரிகி தாலிபான்ஸ்க்கு வரக்கூடிய உதவி, ஆப்கானிஸ்தான்ல இருந்து துரந்த் லைனை கிராஸ் பண்ணி வரக்கூடிய உதவிகள் அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நேற்று பாகிஸ்தானோட அரசாங்கம் ஒரு அபிஷியல் செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெஹ்ரிக் தாலிபன்ஸுக்கு தாலிபன்ஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய உதவிகள் கடந்த ஒரு ஒரு வாரத்துல ரொம்பவே அதிகம் அடைஞ்சிருக்கு. நாற்பத்தி எட்டு இடங்கள்ல இந்த வயலேஷன், பார்டர் வயலேஷன் வந்து பண்ணப்பட்டிருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு இடங்கள்லையும் தாலிபன்ஸ் கவர் ஃபயரிங்க பண்றாங்க. ஒரு இடத்துல துப்பாக்கி சுடுதலை நடத்தி அந்த இடத்துல அவங்களோட கவனத்தை திருப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய பகுதிகள் வழியா இவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள், இவங்களுக்கு தேவையான வெடிபொருட்களை ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்த இடத்துல தாலிபன்ஸுக்கு, தெஹ்ரிக் தாலிபன்ஸுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இதன் மூலயமா கிடைக்கக்கூடிய ஆயுதங்கள்னால பாகிஸ்தானுக்கு எதிரான போராட்டத்தில் இவங்க ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஸோ இது பாகிஸ்தானுக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவம். பாகிஸ்தானுக்கு வெளியில என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்ல. ஆப்கானிஸ்தான் இந்த தடவை தெளிவா ஒரு விஷயத்துல இருக்காங்க. இந்த முறை நீ எனக்கான எதிரான எதிரான எஸ்கலேஷன்ஸை பண்ணினா கண்டிப்பா நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன். காரணம், நேற்று நள்ளிரவுல ஒரு ஏவுகணை சோதனை, அதாவது அவங்க டெஸ்ட் ஃபயர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஸ்கட் மிசைல் சிஸ்டம் சோவியத் காலத்துல உருவாக்கப்பட்டது. இந்த சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள் உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமா இந்த இஸ்லாமிய நாடுகள்ல டாமினண்டா இருக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கு. மெயினா சொல்லணும்னா ஈரான் கிட்ட. இது கடைசியா வந்த அப்டேட் செய்தியின்படி ஒரு இருபத்தி நாலு லான்ச்சர்ஸ் வரைக்கும் இந்த ஆப்கானிஸ்தான்ல இருக்கிறதா சொல்லப்படுது. இது போனதுக்கு முக்கிய காரணம் சோவியத் ஆப்கான் வார் நடந்தது இல்ல, அந்த டைம்ல இருநூறுக்கும் அதிகமான லான்ச்சர்ஸ்ன்றது இந்த மிசைல்ஸை மட்டுமே பயன்படுத்தி சோவியத்தால ஆப்கான் ஃபோர்ஸஸ்க்கு எதிராக, இந்த தாலிபான் ஃபோர்ஸஸ்க்கு எதிராக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து அந்த படையில அந்த போர்ல அவங்க தோத்ததுக்கு அப்புறமா நிறைய யூனிட்ஸை இவங்க கேப்சர் பண்றாங்க. அதுக்கப்புறமா திரும்ப அந்த இடத்துல அரசு மாற்றமானது ஏற்பட்டு அமெரிக்க படைகள் உள்ள வந்ததுக்கு அப்புறமா கடைசியா வந்திருக்கக்கூடிய செய்தி இருபத்தி நாலு லான்ச்சர்ஸ் ஆனது இருக்கு. ஸோ இப்போ அமெரிக்கா விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இந்த அத்தனை லான்ச்சர்ஸ் அதுக்கான மிசைல்ஸ்ன்றது இப்போ தாலிபான்ஸோட கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்ல, ஸ்டெர்லா போன்ற முக்கியமான சில விமான எதிர்ப்பு ஏவுகணைகள்ன்றதும் இவங்க கிட்ட இருக்கு. ஃப்ராக் செவன் சொல்லக்கூடிய ஒரு ராக்கெட் ஆர்டிலரி சிஸ்டமும் இருக்கு. இதனால மேக்ஸிமம் எந்த அளவுக்கு அதோட டார்கெட்டை எங்கேஜ் பண்ண முடியும்? ஆப்கானிஸ்தானோட பார்டர்ல இருந்து ஒரு மிசைல் லான்ச் பண்றாங்கன்னா நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் அதனால ஸ்ட்ரைக் பண்ண முடியும் இந்த ஸ்கட் மிசைல்னால. ஆனா அது மட்டும் இல்லாம அது ஒரு டாக்டிக்கல் மிசைல்னு சொல்லலாம். இதை வந்து எப்படி எப்படி சொல்றது, இன்னைக்கு கரண்டா பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பயன்படுத்துறாங்க. அவங்க கிட்ட இருக்கிறதுல ரொம்ப அட்வான்ஸ்னு பார்த்தா ஹெச்கியூ நைன் தான். என்னதான் க்ரூஸ் மிசைலுக்கு எதிராக அதோட செயல்பாடுகள் பெருசா இல்லைனாலும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அவங்க இதை மேபி டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். பாகிஸ்தானோட தலைநகரம் வரைக்கும் அடிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அந்த ஏவுகணைக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் சில செய்திகள் வந்து வெளியில வந்துச்சு, பாகிஸ்தான் கூட இப்போ நடந்த பிரச்சனையில இந்த ஏவுகணைகளை அவங்க ஃபயர் பண்ணதா. ஆனா அது ஒரு அன்வெரிஃபைட், அன்வெரிஃபைட்னு சொல்றதை விட அது ஒரு ஃபேக்கான நியூஸ்னு சொல்லலாம். நிறைய அக்கௌண்ட்ஸ்ல வந்து அதை ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்கட் மிசைல்ஸை பயன்படுத்தி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அடிச்சதை சொல்லியிருந்தாங்க. அது வந்து வெரிஃபை பண்ணப்படாத ஒரு செய்தி, ஃபேக்கான செய்தி. அப்படி ஒரு மிசைல் இவங்க லான்ச் பண்ணல. ஆனா நேத்து நைட்டு இந்த மாதிரி ஒரு மிசைலை இவங்க டெஸ்ட் ஃபயர் ஆனது பண்ணியிருக்காங்க. இது ஸ்ட்ராட்டஜிக்கல் வார்னிங்கா எப்படி மாறும்னா, என்கிட்டயும் மிசைல் இருக்கு, நீ உன்னோட ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்தி என் மேல ஸ்ட்ரைக்கை பண்ண, இல்லை எனக்கு எதிரான தாக்குதலை தொடங்குனீன்னா நான் இந்த மிசைல்ஸை வச்சு உன்னோட ஏர் பேசஸை அடிப்பேன். ஆனா பாகிஸ்தானுக்கு இது ஒரு கிளியர் கட்டான வார்னிங். இந்தியா கிட்ட அடி வாங்கினது கூட பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் பெருமையா சொல்லிக்கலாம், நான் வந்து இந்தியா கிட்ட தான் அடி வாங்கணும்னு சொல்லிட்டு. சப்போஸ் ஆப்கானிஸ்தானோட மிசைல்ஸ் அங்கிருந்து கிளம்பக்கூடிய ஒரு ஸ்கட் மிசைல் பாகிஸ்தானோட ஒரு ஏர்பேஸை ஓட்டையாக்குச்சுன்னு வைங்க, ஒரு கிரேட்டரை கிரியேட் பண்ணுச்சுன்னு வைங்க, அதை விட அவமானப்படுறதுக்கு வேற ஒரு விஷயமே இருக்காது. ஸோ பாகிஸ்தான் இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி இருக்கிறது மொத்தமாக அமெரிக்கா தான். இவங்க இந்த பிரச்சனை இதோட முடிக்கணும், இல்லை தாலிபன்ஸுக்கு எதிரான இந்த பிரச்சனையை துரந்த் லைனோட நிறுத்தணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இப்போ மூவ் ஆகக்கூடிய இந்த மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸோட மூவ்மெண்ட்ஸ்ன்றதை இவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி சம்திங் பெருசாக ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பஹ்ராம் ஏர்பேஸ்ன்றது அமெரிக்காவோட கண்ட்ரோலுக்கு வரணும்னா தாலிபன்ஸ் இந்த இடத்துல சரண்டர் ஆகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இப்போ நேரடியாக அமெரிக்கா அடிச்சாங்கன்னா அமெரிக்காவுக்கு கெட்ட பேர். ஏற்கனவே உலகத்தில் நடக்கக்கூடிய நிறைய நிறைய பிரச்சனைக்கு இவங்களை காரணமாக காமிச்சிட்டு இருக்காங்க. ரஷ்யா உக்ரைன்ல ஆரம்பிச்சு ஈரான் இஸ்ரேல், ஈரான் ஹவுதிஸ்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் அமெரிக்காவோட இன்வால்மெண்ட் ஆனது இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இருபது வருஷம் பா ஆப்கானிஸ்தான் தாலிபன்ஸ் கிட்ட வாங்கி கட்டின ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் அமெரிக்காவுக்கு இருக்கு. அப்படி இருக்கப்போ சேஃபான ஒரு கேமா ப்ளே பண்றாங்க. இப்போ நான் நேரடியாக இந்த இடத்துல நுழைஞ்சேன்னா தாலிபன்ஸோட ரெசிஸ்டன்ஸ் இன்னும் அதிகமாகும். அவங்கள சண்டை போட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் வீழ்த்த முடியாது. ஏன்னா பல பல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது அவங்களுக்கு இருக்கு. கொரில்லா வார்ஃபேர்ல அவங்களை பத்தி அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கப்போ இதுக்கு பின்னாடி நான் என்ன காய் நகர்த்தல்களை பண்ண முடியும்? நம்ம தம்பி ஒருத்தன் இருக்கான், தம்பின்னு சொல்றதை விட நம்ம அடிமை ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு இதுக்கான காய் நகர்த்தலை எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானை வச்சு இப்போ மூவ்மெண்ட்ஸை பண்றாங்க. இவங்க பண்ணக்கூடிய அந்த மிலிட்டரி கான்வாய், இந்த டேங்கோட மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே நார்த்தன் நார்த் வெஸ்டர்ன் பகுதிகளை மட்டுமே குறி வச்சு இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பலுச்சிஸ்தான் அந்த சைடு பெருசா எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் கிடையாது. ஸோ இது எல்லாம் குறிப்பிடுறது என்னன்னா இவங்களோட மிலிட்டரி செட்டப் எல்லாத்தையும் பக்ராம் ஏர்பேஸ் இருக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி நகர்த்துறாங்க. இது இப்ப அமெரிக்காவுக்கு எப்படி ஆடட் அட்வான்டேஜா மாறுனா, பாகிஸ்தானுக்கு உதவக்கூடிய நேரத்துல ஈரானி இவங்களால கண்காணிக்க முடியும். இப்போ ஹெவியா ஸ்ட்ரைக்ஸ் நடக்குதுன்னு வைங்க, நான் இப்பயும் சொல்றேன், தாலிபன்ஸ்னால பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ண முடியாது. பதிவு பண்ண முடியாதுன்னா இவங்க பாகிஸ்தானால ஆப்கானிஸ்தானை கேப்சர் பண்ணிட முடியும் அப்படின்னு நான் சொல்லல. பாகிஸ்தான் கிட்ட எல்லாமே இருக்கு, கம்ப்ளீட்டா அவங்க கிட்ட ஃபோர்ஸஸ், அதுக்கான ப்ராப்பரான ஒரு புரோட்டோகால், இது எல்லாமே இருக்கு. அண்ட் அவங்க கிட்ட சீரியஸ் ஆஃப் வெப்பன்ஸும் இருக்கு. ஆனா இந்த பக்கம் எதிரில் பார்த்தோன்னா தாலிபன்ஸ் கிட்ட, பாகிஸ்தானுக்கு எதிராக போராடக்கூடிய தாலிபன்ஸ் கிட்ட வெப்பன்ஸ் இருக்கு. இவங்க கிட்ட இருக்கிறதுலாம் ராக்கெட் லான்ச்சர்ஸ், சின்ன சின்ன மிசைல்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கு. ப்ராப்பரான ஒரு ஏர்ஃபோர்ஸ்ன்றது கிடையாது. இவங்க யூட்டிலிட்டி பண்றதுக்கு இல்லை அவங்களை கொண்டு போயிட்டு ட்ராப் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ப்ராப்பரான ஒரு மிலிட்டரி மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது கிடையாது. அப்படி இருக்கப்போ இனிஷியல் ஸ்டேஜஸ்ல ரேபிடான ஒரு விக்டரியை ரேபிடான ஒரு வெற்றியை பாகிஸ்தானால இந்த இடத்துல கிளைம் பண்ண முடியும். ஆனா அதை அவங்களால ஹோல்ட் பண்ண முடியாது. இது தாலிபன்ஸுக்குமே நல்லா தெரியும். உள்ள பாகிஸ்தான் நுழைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு இழப்புகள் ஏற்படும், தரைப்படை ஆப்கானிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சதுன்னா எந்த அளவுக்கு அவங்க வாங்கி கட்டிக்குவாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் ரொம்ப சேஃபா இப்போ சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்ன்றதை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த அளவுக்கு ப்ராப்பரான ஒரு சைக்காலஜிக்கல் அஃபென்சிவ் இல்ல சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துற திறமைன்றது பாகிஸ்தான் கிட்ட கிடையாது. அப்படி இருந்தும் இதெல்லாம் இப்ப பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை பண்றது பாகிஸ்தான் கிடையாது. ஸோ இதை நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் பின்னாடி அமெரிக்காவில் நடத்தப்படுறதா. எப்படியாச்சும் இந்த பஹ்ராம் ஏர்வேஸை பிடிச்சாகணும். அப்படி பிடிச்சிட்டா சீனாவோட டாமினன்ஸுக்கும் அந்த இடத்துல ஒரு செக் வச்ச மாதிரி ஆயிடும். இந்த இடத்துல ஈரானையும் கண்காணிச்ச மாதிரி ஆயிடுன்றதை ரொம்ப தெளிவான காய் நகர்த்தல்களை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில கமெண்ட்ஸ் என்னால் பார்க்க முடியுது. ஏன் ப்ரோ ஆப்கானிஸ்தானுக்கு சீனா ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஆப்கானிஸ்தானில் நிறைய வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் ஆனது இருக்குது, நிறைய ஃபேக்டரிஸ், நிறைய வேர் ஹவுஸ் ஆனது இருக்குது. ஆனால் இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன ஆயுதங்களை தயாரிக்கிறது, ஒரு கிரனைடை தயாரிக்கிறது, ஒரு துப்பாக்கியை தயாரிக்கிறது, இந்த மாதிரி தொழிற்சாலைகள் தான் இருக்குது. அங்கே பெருசாக வந்து மிசைல் ஃபேக்டரிஸ்ன்றது கிடையாது. காரணம், எப்போ வேணா இந்த நாடு தாலிபன்ஸோட கண்ட்ரோலுக்கு போகலான்றதுனால அந்த இடத்துல எந்த விதமான மிலிட்டரி வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரிங், அதாவது மிசைல்ஸை உருவாக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகளை யாருமே அந்த இடத்துல நிறுவலை. என்னைக்கா இருந்தாலும் இது பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கப்போ இந்த டைம்ல சீனா இவங்களுக்கு உதவணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தான் சீனா ஆப்கானிஸ்தானுக்கு உதவுவாங்க உதவுறாங்கன்னு தெரிஞ்சுன்னா அமெரிக்கா கிட்ட மொத்தமாக சரண்டர் ஆயிடுவாங்க. ஸோ சீனாவோட பல பில்லியன் டாலர் ப்ராஜெக்ட் ஆனது இந்த இடத்துல மொத்தமாக படுத்துரும். அப்படி இருக்கப்போ ரியல் கேம்ன்றது இந்த இடத்துல சீனாவுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்க ஆப்கானிஸ்தானை எப்படி சமாளிக்க போறாங்க, பாகிஸ்தானை எப்படி அமெரிக்கா கிட்ட இருந்து பிரிக்க போறாங்கன்றது எல்லாமே இதுக்கு அடுத்து கொஞ்ச நாள்ல நமக்கு தெரிய வந்துடும். அண்ட் இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸ்கட் மிசைல்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது ஏவுகணைகள் மேபி ஆப்கானிஸ்தான் கிட்ட இருக்கிறதுக்கு சான்சஸ் ஆனது இருக்கு. ஏன்னா சோவியத் விட்டு போனதுக்கு அப்புறமா அந்த ஆப்கான் ஃபோர்ஸஸ் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆப்கான் விட்டு போனதுக்கு அப்புறமா இப்போ தாலிபன்ஸ் பயன்படுத்திருக்காங்க. ஸோ மினிமம் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது ஏவுகணைகள் இருக்கு. இதோட மேக்ஸிமம் டார்கெட் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்ச் வந்து நானூறு கிலோமீட்டர் வரைக்கும். ஸோ பாகிஸ்தானோட பெரும்பான்மையான பகுதிகளை வடக்கு பகுதிகளில் இருந்து இவங்களால தாக்க முடியும். இந்த ஏவுகணைகளை ஆப்கானிஸ்தான் பயன்படுத்தினாங்கன்னா பாகிஸ்தானோட ஏர்பேசஸ்க்கு ஒரு ரியல் சேலஞ்சுன்றது இருக்கு. ஆனால் அதை அவங்க போன தடவை பயன்படுத்தலை. ஏர் ஸ்ட்ரைக் பாகிஸ்தானில் பண்ணப்பட்டுமே இதை அவங்க பயன்படுத்தலை. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? இன்கேஸ் பகரம் பேஸை பிடிக்கணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் உள்ள நுழைஞ்சாங்கன்னா அதில் பாகிஸ்தானால ஜெயிக்க முடியுமான்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அண்ட் எல்லாத்த விட வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதை நான் முன்னாடியே பேசணும்னு நினைச்சேன், கடைசி இப்போதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பாகிஸ்தான் வந்து அஃபிஷியலாகவே ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அட்டாக்கை வந்து ஆப்கானிஸ்தான் நல்லா பண்ண முடியாது, அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதங்களும் சரி, இல்லை அவங்க பய அவங்க செய்யக்கூடிய அந்த போர் முறையும் சரி, பின்னாடி இருந்து யாரோ அவங்களை இயக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து ஒரு ப்ராக்ஸி அட்டாக்கா ஆப்கானிஸ்தானை வச்சு எங்களை அடிச்சிட்டு இருக்காங்கன்றத ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து நியூட்ரலா சொல்லணும்னு வைங்க, தீவிரவாத தாக்குதல் எதிரானது தான், உலகத்தோட அமைதிக்கு ரொம்ப எதிரானது தான். இப்போ தெஹ்ரீக் தாலிபன்ஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லை பலூச்சிஸ்தானில் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், ஆனா அதை யாருக்கு எதிராக பண்றாங்கன்னு ஒன்று இருக்கு. எவன் ஒருத்தன் எந்த ஒரு விஷயத்தை இன்னொரு நாட்டை ஒண்ணுமே பண்ணாத ஒரு நாட்டை அழிக்கணும்னு சொல்லிட்டு உருவாக்குனானோ அதுவே அவனை அடிக்கிறதுன்றது அப்சல்யூட் சினிமா. பாகிஸ்தான் எதை வச்சு இந்தியாவை அடிச்சிட்டு இருந்தாங்களோ இப்போ அதே ஒரு விஷயம் அவங்களை அடிக்குது. ஸோ இப்பயாவது பாகிஸ்தான் திருந்தணும், இல்லைன்னா இன்னமும் நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்துட்டே தான் இருக்கும். இந்தியாவை கூறு போடணும்னு நினைச்சவன் அவனை நாலு பேர் கூறு போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் லிட்டரலி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது இந்த விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.